இன்னொன்னு சொல்ல, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போறீங்க, நாங்கள் வரவேற்கிறோம், காவி உடை அணிஞ்சு போவதுக்கு பரவாயில்லையே என்று பேசினார். நீங்க பேசலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது யாரோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டீங்க? கேவலமல்ல, வெக்கமா இல்ல, சூடு சுரண வெக்கமான ரோசம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு இது பேச வேண்டியது கூடாது. தான் என்ன செய்தோம் என்பதை உணர வேண்டும். தன் முகத்தை கண்ணாடியிலே பார்க்க வேண்டும். பிறகுதான் அடுத்த பற்றி குறை சொல்ல வேண்டும். அந்த தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். எங்களை வெளியேற்றிட்டு நீங்க பேசியிருக்கிறீங்க. எங்களை உள்ள விட்டு, எங்களை அவையிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து நீங்கள் பேசியிருந்தால் தக்க பதிலடி கொடுத்திருப்போம். அந்த திராணி உங்ககிட்ட கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, எதிர்கட்சியில் இருக்கும்போது நாட்டுடைய பிரதமர் வந்தபோது கருப்பு பலூன் விட்டீங்க. ஆளுங்கட்சி வந்த பிறகு அதே பிரதமருக்கு வெண்குடை பிடித்தீர்கள். வெண்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர், வெண்குடை வேந்தன், வெள்ளை வெள்ளை குடை பிடித்த வேந்தன், வெள்ளை குடை பிடித்த வேந்தன். நீ வீரத்தை பற்றி பேசலாமா? யாரு பேசுறா? எங்களை பொறுத்த வரைக்கும் வேணும்னா வேணும். நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன், ஒருத்தர் ஒரு கட்சி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். வேணுங்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த கட்சியிலே நாங்கள் இடம் கொடுப்போம். வேண்டாம் என்றால் அப்பொழுது ஒதுக்கிக் கொள்வோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. உங்களை போல உங்க கூட்டணி கட்சிகளாக அடிமையை வச்சுட்டு இருக்கிறாங்க நாங்கள் அல்ல. ஒவ்வொரு கட்சியும் தனித்துவமாக செயல்பட வேண்டும். அப்பதான் அந்தந்த கட்சி வளரும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற அங்கமைக்கின்ற கூட்டணிகளை எந்த காலத்திலையும் வளராது. எல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. தாயே பேச மாட்டாங்க. காலப்போக்கில் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போகும். உஷாரா இருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் உஷாரா இருங்க.
பெட்ரோல் டீசல் விலைலாம் இப்போ உயர்ந்திருக்குல்ல, அது சம்மந்தமா நீங்க என்ன கேஸ் விலை உயர்ந்திருக்கு?
கேஸ் விலையை மத்திய அரசு குறைக்கப்பட வேண்டும், அது எங்களுடைய கோரிக்கை. அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் டீசல் விலை நாலு ரூபாய் குறைக்கப்படும், பெட்ரோல் அஞ்சு ரூபாய் குறைக்கப்படும் சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகி போச்சு.